என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. உண்மையிலேயே இந்த அரங்கத்தில் பேசுவதற்கு கிடைக்கிற வாய்ப்பு என்பது பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே எத்தனையோ ஞானவான்கள் ஏறி தன்னுடைய பொழிவுகளை ஆற்றிய இடம் இந்த இடம். ஒன்று ராமலிங்கர் பணிமன்றம், இன்னொன்று கம்பன் கழகம், அனைத்தும் இங்குதான் மிளிர்கிறது. அந்த வகையில் இந்த இளையவனுக்கும் எளியவனுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்பதற்காக நான் திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதிலும் குறிப்பாக அருட்செல்வரை இந்த மேடையிலே இருக்கிற இளைஞர்களில் எங்களுடைய மூத்த இளைஞர் நடுவர் ஐயா உட்பட, இளைய இளைஞர் பாலசீனிவாசன் ஐயா உட்பட அவங்க இருவரை தவிர மற்றவங்க வந்து அருட்செல்வர் ஐயாவுடன் அதிக தொடர்பு இருக்குமான்னு தெரியல. அடியேன் வந்து இங்கே பேச நிற்கிற வாய்ப்பு எதனால் கிடைத்தது என்று கேட்டால், சிலர் கவருக்காக பேசுவார்கள், சிலர் கவர வைப்பதற்காக பேசுவார்கள், கௌரவிப்பதற்காக பேசுவார்கள். உண்மையிலேயே நான் நன்றி கடனுக்காக இங்கே நான் நிற்கிறேன். காரணம், நான் BA இளங்கலை தொடங்கியதிலிருந்து முனைவர் வட்டம் முடிப்பது வரைக்கும் அருட்செல்வரையா அவர்களுடைய அருட்குடையால் படித்தவன் என்கின்ற நன்றி கடப்பாட்டுடன் பேசுவதற்கு மேற்கொள்ளுகின்றேன். அந்த வகையில் இந்த நல்வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய ராமலிங்கர் பணிமன்றத்தினுடைய தலைவர் டாக்டர் மா மாணிக்கம் ஐயா அவர்களுக்கும், இன்றைக்கு காலையிலே பேச வருவது வரைக்கும் ஒரு பயம் இல்லாமல் தான் இருந்தது. சிற்பி ஐயா அவரிடத்திலே போய், ஐயா வணக்கம், நான் இன்றைக்கு பேசுகிற ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தேன். உன் பேச்சை கேட்க வர்றோம்ப்பா அப்படின்னார். அதிலிருந்து பயம் ஒற்றி கொண்டது. அந்த வகையிலே எங்களுக்கெல்லாம் எப்போதும் ஞானவானாக இருந்து ஆசிரியராக இருந்து வழிநடத்தக்கூடிய சிற்பி ஐயா அவர்களுக்கும், இன்றைய தினம் எங்களுக்கெல்லாம் நடுவராக இருந்து வழிநடத்தக்கூடிய இலக்கிய சுடர் ஐயா அவர்களுக்கும், இனிப்பான இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கிற, நீங்கள் ஒன்று சொல்லும்போது சொன்னீங்கய்யா, இங்கே என்ன மட்டும்தான் இந்த மேடையில் இளைஞராக இருக்கேன், வேறு யாரும் இளைஞராக இல்லைன்னு சொன்னீங்க. பாலசீனிவாசன் ஐயா விட்டுட்டீங்க. பாலசீனிவாசன் ஐயா எப்பவுமே பெர்மனன்ட் இளைஞர். அவருக்கு நாங்கள் பேரே வச்சுருக்கோம், இலக்கிய இளைஞர்கள் சங்க தலைவர்னே பேர் வச்சுருக்கோம். அவர்களுக்கும் இங்கே முன்பு வீட்டிருக்கக்கூடிய வாசுகி கண்ணப்பன் அம்மா உள்ளிட்ட பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள், நடுவர் ஐயா அவர்கள் சொல்லுகிற போது, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், எனக்கு தொண்டை சரியில்லை என்று அவர் சொன்னார். நான் உங்களுக்கு ஒரு வருத்தமான விஷயத்தை சொல்லுகிறேன். எனக்கு தொண்டை சரியாக இருக்கிறது, அதனால் நான் என் தொண்டை சரியாக செய்வேன். அதிலும் குறிப்பாக ஒரு 6 மாதமாக சங்கீதம் கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதை விட கத்திக்கொண்டிருக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனால் இடையில் பாட்டும் வரும், விடுறது இல்லைங்க.
அதையும் விடுறது இல்லையா?
எட்டயபுரத்து சூரியனை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய கடப்பாடு உண்டு. 39 ஆண்டுகள் மட்டுமே அவர் வாழ்ந்திருந்தாலும் அவருடைய வாழ்க்கை என்பது இந்த பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய வாழ்வாக, வளமான வாழ்வாக மகாகவியினுடைய வாழ்வு மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. அவரை பல கோணங்களில் அணுகலாம், பல கோணங்களில் அணுகலாம். அதிலே இன்றைய இளைஞர்களுக்கு, இன்றைய இந்த தமிழகத்திற்கு என்ன தேவை என்பதை மட்டும் நான் கொஞ்சம் சிந்திக்கிறேன். குறிப்பாக இன்றைய இளைஞர்கள் பணிவாக இருக்கிறார்களா, துணிவாக இருக்கிறார்களா என்றெல்லாம் பார்க்கிற போது பணிவும் இருக்க வேண்டும், துணிவும் இருக்க வேண்டும் என்பதை பாரதியினுடைய வாழ்க்கையிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. மகாகவி பாரதி அவருடைய துணிவுக்கு ஒரு இலக்கணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் ஒரு மிருகக்காட்சி சாலைக்கு போறார். நான் ஒரு தமிழாசிரியர், தமிழிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஜூவுக்கு போறார். கல்லூரியில் அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஜூவுக்கு போறார். அங்கே போகிற போது அங்கே வெளியே நின்று கொண்டிருக்கிற காவலாளி இடத்திலே கேட்கிறார், உள்ளே சிங்கம் இருக்கிறது, அந்த சிங்கத்தை நான் தட்டி கொடுத்து பேசலாமா என்று கேட்கிறார். இப்படி சிந்தனை நமக்கு வருமா? யாராவது ஒருத்தர் அப்படி யோசிப்போமா? ஆனால் அவருக்கு அப்படி தோன்றுகிறது. அந்த காவலாளி கேட்கிறார், நீ போ, போகாமல் போ, அது பரவாயில்ல, உனக்கு ஏன் இப்படி தோன்றுகிறது என்று கேட்கிறார். அப்படி கேட்கிற போது மகாகவி பாரதி சொல்லுகிறார், சிங்கம் காட்டுக்கு ராஜா, யாம் பாட்டுக்கு ராஜா, அரசரும் அரசரும் கைகுலுக்கி பேசுவதானே சரியாக இருக்க முடியும் என்று சொன்னாராம். இது மகாகவி பாரதியினுடைய துணிவு. துணிவு. சரி, துணிவு எல்லா இடத்திலும் நான் பெரியவனா இருப்பேன், தைரியமா இருப்பேன்னு சொன்னாலும் பணிவு எந்த இடத்தில் பணிய வேண்டும் என்பதற்கு மகாகவி பாரதியை போல பணிவினுடைய சிகரம் யார் என்று யாருன்னே சொல்ல முடியாது. அதுவும் யாரிடத்துல பணிய வேண்டும் என்பது இருக்கிறது. மகாகவி பாரதி தன்னுடைய எழுத்துக்களை பார்த்தீங்களா, யாம் அப்படின்னு பேசுவார். யாம் என்று பேசுவது பெரும்பான்மையாக மடாதிபதிகள் பேசலாம், அப்படி இருக்கிறவர்கள் தான் பேச வேண்டும். ஆனால் யாம் என்று போட்டு பேசுகிற ஒரு கவிதா ஆணவம் மகாகவிக்கு உண்டு. ஆனால் அந்த மகாகவிக்கு ஒரு விருது கொடுக்க வேண்டும் என்று ஒரு மடத்திலே நிர்மாணிக்கிறார்கள். எந்த மடத்தில் என்றால் திருவாவடுதுறை ஆதீனத்தில் மகாகவி பாரதியை அழைத்து ஆதீன புலவராகவே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இன்றைக்கெல்லாம் அந்த மடத்திலே பட்டம் வாங்குவது சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கு தெரு தெருவுக்கு பட்டம் வித்துக் கொண்டிருக்கிறார்கள். முறையாக பட்டம் என்பது யார் கொடுக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் தருகிற பட்டம், அதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழகங்கள் தருகிற பட்டம், அதே போன்று திருமடங்கள் தருகிற பட்டத்தை தான் பேருக்கு முன்னாடி போட்டுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கடப்பாடு உண்டு. ஆனால் இன்று அப்படி இல்லை. அப்படி திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து அழைத்து மகாகவி பாரதிக்கு மகாவித்வான் பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் தாத்தா டாக்டர் உவே சாமிநாதையரிடத்தை சொல்லி அனுப்புகிறார்கள். பாரதியார் பார்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டார், லேசில் விட்டுட்டார். 2-3 முறை தூது அனுப்புகிறார்கள், சன்னிதானம் உத்தரவாகுது, ஆனாலும் போகலை. கடைசியில் அவருடைய நண்பர் இடத்துல சொல்லி அனுப்புகிறாங்க, அவர் வரவே மாட்டேங்கிறாரே, சன்னிதானம் வந்தால் மடத்தில் ஆதீன புலவராகவே வச்சுக்கலான்னு பார்க்குறாரு, ஆதீன புலவர் பட்டமும் கொடுக்க தயாராக இருக்கார், ஏன் வரல அப்படின்னு கேட்டு அனுப்புறாரு. அங்கே போய் அவர் கேட்குறார், என்ன ஓய் சன்னிதானம் கூப்பிட்டுட்டே இருக்கா, நீ வராமே இருக்கேளே அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் அவங்கள அலட்சியப்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ மகாகவி பாரதி சொன்ன வாசகம் பொன்னேட்டுக்களில் பதிக்கப்பட வேண்டிய வாசகம். என்ன சொன்னார் தெரியுமா? திருவாவடுதுறை ஆதீனம் சாதாரண ஆதீனம் அல்ல, அது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை போன்ற பெரியவர்கள் பட்டம் வாங்கிய இடம். அந்த இடத்தில் பட்டம் வாங்குவதற்கு சிறிதும் தகுதியற்றவன் நான் என்று மகாகவி பாரதி சொல்லுகிறார் என்று சொன்னால், பணிவு என்றால் பணிவிலும் சரியாக இருப்பார், துணிவு என்று சொன்னால் துணிவிலும் இது சரியாக இருக்கக்கூடிய மாபெரும் இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய இலக்கியவானாக ஒரு சிறந்த மனிதராக விளங்கியவர் மகாகவி பாரதி என்று சொல்ல வேண்டும். இது ஒரு பக்கம். அதே போல நேர்மை என்று எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு எந்த நன்றியை மறந்தாலும் மறக்கலாம், செய்த நன்றியை மறக்கக்கூடாது என்று புறநானூறு தொடங்கி இக்காலம் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்ம ஏதோ வகையில் யாருக்கிட்டையோ நம்ம உதவி வாங்கிடுறோம். அந்த உதவியை வாங்கிட்டு படுற உபஸ்தி இருக்கு பாருங்க, ரொம்ப கஷ்டம். அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் அது நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். திருக்குறளில் செய் நன்றி அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திற்கு அடுத்தாப்புல நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரம் வருது. இதுக்கு பரிமேலழகர் என்ன எழுதுறாருன்னு கேட்டீங்கன்னா, பகை நொதுமல் நண்பென்னும் மூன்று பகுதியினும் மரத்தின் வலுவாது ஒப்ப நிற்கும் நிலைமை. இது நன்று செய்தார் மாட்டு அந்நன்றியினை நினைத்த வழி சிதையும் என்றே அவ்விடத்து சிதையலாகாது என்றற்கு செய் நன்றி அறிதல் என் பின் வைக்கப்பட்டது அப்படிங்கிறார். ஏன்னா ஒருத்தர்கிட்ட நான் உதவி வாங்கிக்கிட்டேன், உதவி வாங்கிட்டா அந்த உதவியை பாராட்டி நான் நடுவு நிலைமை இல்லாமல் போயிட்டேன்னா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே, ஆமாம் இவ்வளவு நேரம் புரியுற மாதிரி சொன்னியா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு கேட்குது. இப்போ நான் ஒரு நீதியரசர் ஆகிறேன்னு வச்சுக்கோங்களேன், வாய்ப்பில்லை ஆகிறேன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர்கிட்ட உதவி வாங்கிட்டேன், முந்தைய நாள் தான் ஒரு உதவி வாங்கியிருக்கேன். நான் ஜட்ஜா அடுத்த நாள் போய் உட்கார்ந்துட்டு இருக்கேன். அவர் குற்றவாளி கூண்டில் நிற்கிறார். அவருக்கு குற்றவாளியின் தீர்ப்பு கொடுக்கணும். அப்போ நான் செய்த நன்றியை பார்ப்பதா அல்லது நடுவு நிலைமையை பார்ப்பதா என்று கேட்டால், அந்த இடத்தில் செய்த நன்றியை மறந்துவிட்டு நடுவு நிலைமையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று பரிமேலழகர் சொல்லுகிறார். இதிலிருந்து சற்றும் வலுவாமல் நடந்து கொண்ட மாபெரும் ஞானவார் யார் என்று கேட்டால், நீதிமான் யார் என்று கேட்டால் மகாகவி பாரதி என்று சொல்ல வேண்டும். பாரதியினுடைய எழுத்துக்களை அச்சேற்ற வேண்டும் என்று ரொம்ப கஷ்டப்படுறாரு, முடியல. அப்ப கிருஷ்ணய்யர் நினைக்கிறேன், அவர் வந்து என்ன பண்றாரு, உதவி செய்கிறார். தன்னுடைய பணத்தை கொடுத்து உன்னுடைய நூல்கள் எல்லாம் அச்சேறட்டும் என்று உதவி செய்கிறார். அப்படி உதவி செய்ததுக்கு அப்புறம் அவர் ஜஸ்டிஸா இருக்காரு. பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு ஏற்றாற் போல தன்னுடைய கொள்கைகளை மாற்றி நாட்டுக்கும் பாரதிக்கும் விரோதமான கருத்துக்களை எல்லாம் சொல்றார். சொன்ன உடனே மகாகவி பாரதியினுடைய அந்த செங்கோல் போன்ற எழுதுகோல் என்ன நடந்தது, என்ன செய்தது என்று கேட்டால், முதல் முதல் அந்த தனக்கு உதவி செய்தவரை நன்றியை பாராட்டாமல் நடுவு நிலைமையுடன் தட்டி கேட்ட பெருமை என்று சொன்னால் மகாகவி பாரதியினுடைய பேனாவுக்குத்தான் உண்டு. எழுதிவிட்டு எழுதுகோலை நிமிர்த்துகிறவன் எழுத்தாளன் அல்ல, எழுதுகோலின் மூலமாக சமுதாயத்தை நிமிர்த்துகிற எழுத்தாளர் என்பதை அந்த எட்டயபுரத்து சூரியனிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இது அவருடைய நேர்மையினுடைய ஒரு அடையாளம்.
அதே போல புரட்சி என்று எடுத்துக்கொண்டால், இவருடைய புரட்சி என்று எடுத்துக்கொண்டால் சாதாரண புரட்சி அல்ல, மாபெரும் புரட்சியை கொண்டு வந்தார். கவிதையில புரட்சி கொண்டு வந்தார், கருத்துக்களில் கருத்து, கவிதை புரட்சி எல்லாத்துக்குமே தெரியும். கருத்துக்களில் எப்படி புரட்சி கொண்டு வந்தார் அப்படின்னா, நம்ம நாட்டில் எந்த விஷயத்தையும் தெய்வீகத்துடன் சொல்லுகிற போது தான் சரியாக இருக்கும். நீங்கள் தெய்வத்தை நீக்கிட்டு சொன்னீங்கன்னா ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒரு சின்ன குழந்தை தப்பு செய்யாதே, திருடாதே அப்படின்னா குழந்தையே கேட்காது. நம்மளே சின்ன வயசுல என்ன சொல்லி கொடுப்போம், தப்பு செஞ்சால் சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னு சொன்னாதான் நம்புறது அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே போல அது சிறுபிள்ளை வாதம். அந்த சிறுபிள்ளையாக இந்த இந்தியர்கள் அத்தனை பேர் இருந்த போது இவர்கள் தெய்வீகத்தில் சரியாக இருக்கிறார்கள், தெய்வீகத்தை விலக்கிவிட்டு தேசியத்தை சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதனால் தெய்வமே தேசம்தான் என்பதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி பல புரட்சிகளை தன்னுடைய கருத்தின் மூலமாக எழுத்தின் மூலமாக செய்த பெருமை நம்முடைய மகாகவி பாரதிக்கு உண்டு என்று சொன்னால் அது மிகையில்லை. இப்போ தெய்வத்திற்கு என்னென்னவெல்லாம் சிறப்புகள் உண்டோ, காலையில் பூபாலம் தொடங்கி இரவு நீலாம்பரி மோகனராகம் வரைக்கும் எல்லாம் என்னென்ன வேணுமோ அத்தனையும் சிறப்பாக செய்தார். ஒரே ஒரு பாட்டு சொல்றேனே, சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாளத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதேவர்க்கு ஏகாந்தர் அல்லாராகில் அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொழு நோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கரந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் யாம் வணங்கும் கடவுளாரே. நாவுக்கரசர் தேவாரம், அப்பர் தேவாரம், அது எப்பவுமே அப்பர் தேவாரம், அது வேற. அதுல மாத்துறாருங்க, மாதேவர்க்கு ஏகாந்தர் அல்லாராகில் அப்படின்னு சிவபெருமானுக்கு இருப்பதை மாற்றி மாதேவிக்கு ஏகாந்தர் அல்லாராகில்னு பாரத தாயை ஒரு தேசியத்தை, அதாவது தேச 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 தாயை ஒரு தெய்வமாக மாற்றிய பெருமை என்று சொன்னால் மகாகவி பாரதிக்குத்தான் உண்டு. அதே பாருங்க, கங்கைவார் சடைக்கரந்தார் கண்பராகில் என்பதை மாற்றி என்ன செய்கிறார், கங்கை பாய் நாட்டுக்கு அன்பராகில் என்று தேசியத்தையும் தெய்வீகத்தையும் ஒரு சேர சிந்தித்த மாபெரும் ஞானவான் யார் என்று கேட்டால் எட்டயபுரத்து சூரியன் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கடவுளுக்கு திருப்பலி அடிச்சு பாடுவார்கள். இவர் தான் பாரத தாய்க்கு அதே மெட்டில் பாடினார். இப்போ நீங்கள் கடவுளுக்கு திருப்பலி அடிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, சங்கீதம் படிச்சிருக்கல்ல, போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, இப்படி இருக்கா மாணிக்க வாசகர் பாடுறாரு. இதே மெட்டிலே பூபால ராகத்திலே நம்முடைய பாரத தாய்க்கு பாடுகிறார். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புன்மையிருட்கணம் போயின யாவும். இது முதல் பாட்டு. அங்க பாத்தீங்க வச்சுங்களேன், கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். இது மாணிக்க வாசகர். நம்முடைய எட்டயபுரத்து சூரியன் பாடுறார் பாருங்க. புள்ளினம் ஆர்த்தன ஆர்த்தன முரசம் பொங்கியதெங்கும் சுதந்திரநாதம் வெள்ளியம் சங்கம் முழங்கின கேளாய் என்று மகாகவி பாரதி முன்னை பழமைக்கு முன்னை பழமையாய் பின்னை புதுமைக்கும் பெயர்தும பெற்றியனாய் மாற்றி மக்கள் மத்தியிலே தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இணைத்து கொடுத்த பெருமை என்று சொன்னால் மகாகவி பாரதிக்குண்டு. அது மட்டுமல்ல, தன்னுடைய கருத்துக்களை தான் சார்ந்திருக்கிற சமூகத்திற்கு ஏற்புடையதாக இல்லாவிட்டாலும் சமுதாயத்திற்கு பயனுடையதாக இருக்கும் என்று சொன்னால் எள்ளளவும் பயப்படாமல் சொன்ன பெருமை மகாகவி பாரதிக்குத்தான் உண்டு என்று சொன்னால் அது மிகையல்ல. மகாகவி பாரதியினுடைய மாபெரும் புரட்சி என்று கேட்டுக்கொண்டால், இன்னைக்கு எல்லாருமே நான் சமய சொற்பொழிவாளனாகவும் நான் இருக்கிறேன். சொற்பொழிவு துறையில் இருக்கும்போது சமயத்தை பற்றி கொஞ்சம் சிந்திக்கணும். இன்னைக்கு இந்துக்களுக்கு பல பேர்த்துக்கு என்ன வருத்தம்னு கேட்டால், மாற்று சமயத்தார்கள் இங்கிருந்து மதம் மாற்றுகிறார்கள், மதம் மாற்றுகிறார்கள் அப்படின்னா, ஆமாம், நம்ம உள்ள கூப்பிட்டே இடம் கொடுக்கல, வெளியே நிறுத்தணும். அவங்க கூப்பிட்டு உள்ள சீட்டு போட்டு வான்னு கூப்பிட்டார்கள். ஏ போவார்களா போக மாட்டார்களா? இதை பற்றி மகாகவி பாரதி சொன்ன நுட்பம் பாருங்கள். நாட்டில் பஞ்சம் நேரிட்டால் பஞ்சமர் முதலிய தாழ்ந்த வகுப்பினர் அதிகமாக சாகிறார்கள். அவர் சொன்ன வார்த்தை, பறையரும் புலையரும் பள்ளரும் சக்கிலியரும் நம்மை போல் ஹிந்துக்கள் என்பதையும் விபூதி நாமம் போட்டுக்கொண்டு நமது தெய்வங்களை வணங்குவோர் என்பதையும், அடுத்த வரி, மடாதிபதி புரோகிதர் குருக்கள் முதலியவர்கள் சற்றே மறந்து போய்விட்டதாக தோன்றுகிறது. இதை மீட்டெடுக்க வேண்டும் என்று மகாகவி பாரதி சொல்லுகிறார் என்று சொன்னால், தன்னிடத்தில் இருக்கிற குற்றம் என்ன என்பதை வெளிப்படையாக சொல்லுகிற நுட்பம் மகாகவி பாரதிக்கு மட்டும்தான் உண்டு. மகாகவி பாரதியினுடைய வழியிலே நாம் பின்பற்றுகிற போது சரியாக நம்முடைய சமுதாயம் சிறப்பாக இருக்கும். எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொளும் அருட்பெருஞ்சோதி என்று வள்ளற்பெருமான் சொன்னார்கள் அல்லவா, அது கடுகளவும் விலகாமல் வாழ்ந்தவர் யார் என்று கேட்டால் மகாகவி பாரதி என்று சொல்லலாம். நேற்றைய தினம் ஹரிஜன் பத்திரிகையினுடைய முன்னுரையிலே காந்தியினுடைய வாசகத்தை எடுத்து பேசுகிற போது சிற்பி ஐயா அவர்கள் சொன்னார்கள், காந்தி சொல்லுகிறார், நாம் சாத்திரம் என்கின்ற குட்டைக்குள் மூழ்கி கிடக்காமல், சாத்திரம் என்கின்ற குட்டைக்குள் மூழ்கி கிடக்காமல் சமுத்திரத்தில் மூழ்கி முத்தெடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த சாத்திரத்தை எல்லாம் எந்த அளவுக்கு தேவையோ அது அந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டு வேண்டாம் என்று விளக்குகிற நுட்பம் மகாகவி பாரதியின் இடத்திலே உண்டு. ஒன்றை சொல்லி நான் நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். இன்றைக்கு இப்போ ரீசெண்டாக தானங்க விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு. தெரு தெருவுக்கு சிலை வைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். எதுக்கு சிலை வைக்கிறோம், எதுக்கு போய் கரைக்கிறோம்னு யாருக்குமே தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறோம். யாராவது ஒருத்தர் செய்கிறவங்க ஏன் செய்கிறீங்கன்னு கேட்டால் செய்ய தெரியாதுன்னு சொல்ல தெரியாது. அதை பற்றி மகாகவி பாரதியினுடைய வாழ்க்கையில யதுகிரியுடன் அவர்கள் பேசியதிலிருந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கலாம். இதை சொல்லிட்டு நான் இதுக்கு போகிறேன். எதுக்காக விநாயகர் சிலையை கரைக்கிறோம் அப்படின்னு கேட்டால், இந்த பிரபஞ்சமானது எதிலிருந்து வந்ததோ அதிலிருந்தே போய் சேருகிறது என்பதை கடவுள் மூலமாக நம்ம வைத்து காப்பாற்றுறோம். அது மட்டும் இல்லை, அந்த விநாயகர் சிலை எதில் செய்கிறாங்க? களிமண்ணில் செய்வாங்க, வண்டல் மண் கொஞ்சம் சேர்த்து செய்வாங்க. அந்த விநாயகர் சிலையை அனுப்புகிற போது 3ஆம் தேதி 3 நாள் கழித்து அனுப்பும்போது தண்ணியில் கரைக்க போகும்போது, இன்னைக்கு பல ஊரில் தண்ணியோடவே போகிறான். தண்ணியில் கரைக்கும் போது தண்ணியோடவே போகிறாங்க, அது வேற.
தொப்புள்ள, கண்ணில், காதுல, மூக்குல, வாயில, அந்த சிலையில் என்ன பண்ணுவாங்கன்னா சில காசுகளை வச்சு அனுப்புவாங்க. காசுகளை வச்சு அனுப்புனா அதை தண்ணியில் போய் கரைச்சிடுவாங்க. தண்ணியில் எந்த தண்ணியில் கரைக்கணும்னு கேட்டால் கடலில் கரைக்கக்கூடாது, ஆறு, குளம், கேணி இந்த மாதிரி விஷயங்களை தான் கரைக்கணும். ஆனால் நம்ம இப்போ கடலில் தான் கரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் களிமண்ணால் தான் கரைக்கணுங்கிறது ரூல். இப்போ அப்படி கரைக்க போகிற போது கரைச்சாச்சா, ஒரு காலத்தில் பஞ்சம் வரும். பஞ்சம் வந்தால் சோத்துக்கும் வழி இருக்காது, காசுக்கு வழி இருக்காது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. காசுக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிப்பார்கள். ஓ, விநாயகர் சதுர்த்தி அப்போ விநாயகரோட சிலையில எல்லாம் காசு வச்சு அனுப்பணும் இல்லை, அது நீர்நிலைகளில் கீழே இருக்கும், நம்ம அதை தோண்டி எடுக்கலாம்னு சொல்லி தன்னுடைய வறுமையை தோண்டி எடுப்பதற்காக அந்த நீர்நிலைகளை தோண்டுவார்கள். அப்படி தோண்டுகிற போது அந்த காசு மகப்படும். ஒன்று தன்னுடைய வறுமையும் போக்கியாச்சு, குளங்களும் நீர்நிலைகளும் தூர்வாரியாயாச்சு. ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்ற மாதிரி அது வந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கான்னு கேட்டா அது இல்லை, பூரா கடல்ல போய் கரைக்கலாம். இதை மகாகவி பாரதியினுடைய வாழ்க்கையில எங்க பார்க்கலாம்னு கேட்டா, யதுகிரி அவர்களும் நம்முடைய மகாகவி பாரதியும் கங்கா ஸ்நானத்துக்காக போறாங்க. அப்ப அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா காசு கொடுத்து அனுப்புறாங்க. இதுக்கு கங்கை தாய்க்கு காசு போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிற போது இடையில ஒருத்தர் வந்து வழிமறிச்சு கேட்கிறாரு, ஒரு பிச்சைக்காரரு, ரொம்ப பசியா இருக்கு, ஏதாவது கொடுங்க அப்படின்னு. நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி யதுகிரி போறாரு. பாரதியார் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் பாரதியார் வந்து யதுகிரிட்ட கேட்குறாரு, சரி ஏன் நீ காசை கொடுக்காம கையில் எடுத்துட்டு வந்த? இல்லை, கங்காதேவிக்கு அதுலேயே போட்டாதானே நல்லது, அதானே நம்ம சுவாமிக்கு போய் சேரும், அதானே சிறப்பு அப்படின்னு கேட்டபோது மகாகவி பாரதி சொன்னார், அப்படி அல்ல, அவனுக்கு நீ காசு கொடுத்திருந்தீன்னா அவனோட குழந்தைக்கோ அவனுடன் சேர்ந்தவர்களுக்கோ பசி ஆற்றிருக்கலாம். உண்மையான பசியாற்றுவது எதுவோ அதுதான் உண்மையாக ஆண்டவனை சென்றடைகிற நுட்பம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த இடத்திலே வள்ளற்பெருமான் ஜீவகாருண்யம்தான் மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொன்னார் என்றால், அவர் வழியிலே சற்றும் வழுவாமல் நம்முடைய மகாகவி பாரதி எல்லா படமாட கோயில் பகவற்கொன்றியில் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்காகா நடமாட கோயில் நம்பர்கொன்றியில் படமாட கோயில் பகவர்க்கங்காகும் என்று திருமந்திரம் சொல்லுகிற நுட்பத்தை ஏற்று போற்றியவர் என்று சொல்லலாம். நம்முடைய வள்ளற்பெருமான் அவர்கள் கடைசி காலம் வரைக்கும் வழுத்தியது ஒன்றுதான், மரணமில்லா பெருவாழ்வு. நம்முடைய மகாகவி பாரதி அவர்களும் கடைசியிலே ஆற்றிய உரை கருங்கல் பாளையத்திலே மரணமில்லா பெருவாழ்வு என்கின்ற பொருண்மையில் தான் உரையாற்றினார் என்று சொன்னால் அது மிகையல்ல. பாரதி இப்படி எடுத்துக்கொள்ளலாம். எப்படி துணிவாக இருக்க வேண்டும், எப்படி பணிவாக இருக்க வேண்டும், எப்படி நேர்மையாக இருக்க வேண்டும். புரட்சி என்று வந்துவிட்டால், நாட்டுக்கு நலம் சொல்லுகிற நுட்பம் என்று வந்துவிட்டால் யாருக்கும் பயந்து கொள்ளாமல், காம்ப்ரமைஸே இல்லாமல் சரியாக சொல்லுவதை சரியாக சொல்லுகிற நுட்பம் என்று பாரதி ஒவ்வொரு பட்டைகளிலும் ஒளிரக்கூடிய மாபெரும் வைரமாக இருக்கிறார். அந்த வைரத்தை இன்றைய இளைஞர்கள் எல்லாம் நெஞ்சில் பதித்து கொண்டு நடைபோட வேண்டும் என்று சொல்லி அடியேனுடைய பேச்சில் சொற்பிழையோ பொருட்பிழையோ செய்கை பிழையோ இருந்தால் பெரியோர்கள் குற்றங்களை குணங்களாக கொள்ளுமாறு வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.